الله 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 الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரது அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், ஹுஃபால்கள், ஷுஹதாக்கள், நல்லோர்கள், பெரியோர்கள் என இந்த உம்மத்தினர்களாகிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கடந்த ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று israel தனது பயங்கரவாதத்தனத்தை காட்டியுள்ளது. அது என்னதான் நட்புறவு கொண்ட நாடாக இருந்தாலும் சரி, ஒப்பந்தத்தில் கையெழுத்திடப்பட்ட கையெழுத்திடப்பட்ட உடன்படிக்கை செய்யப்பட்ட நாடாக இருந்தாலும் சரி, தனது பயங்கரவாதத்தை முதுகில் குத்தக்கூடிய ஒரு துரோகத்தை செய்திருக்கிறது இந்த israel. அதுதான் சென்ற செவ்வாய்க்கிழமை அன்று ஒன்பதாம் தேதி அன்று நடந்த ஒரு தாக்குதல், கத்தாரில் நடைபெற்ற தாக்குதல். கத்தாருடைய தலைநகரில் தோஹாவில் நடைபெற்ற இந்த ஒரு தாக்குதல்.
ஏன் இந்த தாக்குதல் நடைபெற்றது, ஏன் இதை நான் துரோகம் என்று சொல்கிறோம் என்று சொன்னால் அதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கிறது. பொதுவாக கத்தாரை பொறுத்த வரைக்கும் அந்த நாடுதான் மற்ற அனைத்து நாடுகளும் சண்டையிட்டுக் கொள்ளும் பொழுது சமரசம் செய்து வைக்கும் நாடு கத்தார் நாடு. அப்படிப்பட்ட அந்த ஒரு நாட்டில் israel குண்டு வீசி தாக்கியிருக்கிறது என்றால் இது மிகவும் கண்டனத்திற்குரிய செயல்தான். இன்னும் சொல்ல போனால் கத்தாருக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் ஒரு உறவு என்பது இருந்தது, நட்புறவு என்பது இருக்கிறது. அந்த நட்புறவை மீறி israel கத்தார் மீது கை வீசியிருக்கிறது என்று சொன்னால் இது பயங்கரவாதத்தின் உச்சம் என்று சொல்லாமல் நாம் வேறு என்ன சொல்ல முடியும்? பொதுவாக கத்தார் மட்டுமல்ல, அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் அது சவுதி, துபாய், கத்தார் போன்ற நாடுகள் மூன்றும் இஸ்ரேலுக்கு அடிமையான நாடுகள். முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு கட்டுப்பட்டு போகக்கூடிய நாடுகள். எந்த ஒரு நாடும் பலஸ்தீனில் ஒரு தாக்குதல் நடக்கிறது, காசா மக்களின் மீது தாக்குதல் நடக்கிறது, அந்த மக்களுக்காக வந்து நாங்கள் உதவி செய்கிறோம் என்று சொல்லி முன்வரவில்லை, இதுவரைக்கும் முன்வரவில்லை. மற்ற நாடுகளுடைய முஸ்லிம்கள் தான் என்ன செய்கிறார்கள், தற்பொழுது வரைக்கும் காசா மக்களுக்கும் பலஸ்தீன் மக்களுக்கும் உதவிகளை செய்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னதான் அவர்கள் உதவி செய்யவில்லை என்றாலும் இந்த மூன்றில் ஒருவன், அதாவது கத்தார் மட்டும்தான் கொஞ்சம் நல்லவன், ஓரளவுக்கு தக்வாதாரி என்று நான் சொல்லலாம். காரணம், சமீபத்தில் நடைபெற்ற ஃபீஃபா வேர்ல்டு கப்பை தாங்கள் அறிவீர்கள். கத்தாரில் நடைபெற்றது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன். அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த ஃபீஃபா வேர்ல்டு கப் முழுமையாக இஸ்லாமிய மயமாக ஷரியத்திற்கு உட்பட்டதாக அங்கு நடைபெற்றதை நாம் அறிவோம் அறிவோம். எப்படியெல்லாம் இஸ்லாத்தை பரப்ப வேண்டுமோ அந்த அளவிற்கு இஸ்லாமை பரப்பியது கத்தார். அங்கங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொன்மொழிகள் எல்லாம் பொறித்துவிட்டு, அங்கங்கே குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் பொறித்துவிட்டு இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைத்தது கத்தார். அப்படிப்பட்ட அந்த கத்தார் நாட்டில் israel குண்டை வீசியிருக்கிறது என்று சொன்னால் எந்த அளவிற்கு ஒரு துரோகத்தை செய்திருக்கிறது, எந்த அளவிற்கு ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறது என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். அதாவது யூதர்களுக்கு பொதுவாக இந்த ஒரு குணம் இருக்கும். என்ன குணம் தெரியுமா? அண்டி கெடுப்பது, கிண்டி கெடுப்பது. அண்டி கெடுப்பது, கிண்டி கெடுப்பது. இவன் அண்டி கெடுத்து இருக்கிறான். எப்படி கெடுத்திருக்கான்? அமெரிக்காவின் மூலியமாக கெடுத்திருக்கிறான். அமெரிக்காவிடம் அனுமதி வாங்கி america அனுமதியுடன் அங்கே கத்தாரில் தாக்கி இருக்கிறான். சரி, ஏன் தாக்குதல் அங்கே நடத்தினான்? ஹமாஸுடைய போராளிகள், ஹமாஸுடைய முஜாஹிதீன்கள் அங்கே பேச்சுவார்த்தைக்காக செல்லும் பொழுது அங்கே அவர்கள் மீது குண்டு வீச வேண்டும் என்று சொல்லி இஸ்ரேலுடைய ஒரு திட்டம், அதை கச்சிதமாக நிறைவேற்றியிருக்கிறது israel. அதுதான் சென்ற ஒன்பதாம் தேதி நடந்த ஒரு விஷயம்.
இது israel உடைய துரோகம் என்பது இன்று நேற்று அல்ல. israel உடைய வாக்குறுதி மீறுதல் என்பது இன்று நேற்று அல்ல. ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்திலிருந்து தற்பொழுது வரைக்கும் அவர்கள் தாங்கள் என்ன வாக்கு சொன்னார்களோ அந்த வாக்கை நிறைவேற்ற மாட்டார்கள். துரோகம் செய்வார்கள், கழுத்தை அறுப்பார்கள், முதுகுக்கு பின்னால் குத்துவார்கள். அவர்கள் தான் யூதர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தௌராத் வேதத்தை கொடுக்கப்பட்டது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தௌராத்துடைய வேதத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வே தானாக வழங்கவில்லை, யூதர்களாகவே தான் கேட்டார்கள். ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாமிடம் எங்களுக்கென்று அமல் செய்ய ஒரு வேதத்தை வாங்கித்தார்கள் என்று சொல்லி இவர்களே மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்தித்து தௌராத்துடைய வேதத்தை வாங்கி கொடுத்தால் அது அமல் செய்யணுமா இல்லையா? அதை அமல் செய்யாமல் தூரம் போட்டு விட்டார்கள். எந்த அளவிற்கு என்றால் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, மலையை மேலே தூக்கி வைக்கப்பட்டு நான் இந்த மலை என்ன செஞ்சோம் உங்க மலை உங்க தலைமலை போட்டுருவேன், நீங்கள் அமல் செய்யவில்லை என்றால், இந்த தௌராத்தின்படி நீங்கள் அமல் செய்யவில்லை என்றால் இந்த மலை உங்கள் தலையின் மீது இருக்கும் என்று அல்லாஹ் மிரட்டியதின் காரணமாக ஏதோ போனா போகட்டும் என்று சொல்லி அந்த தௌராத்துடைய வேதத்தை வேண்டும் விருப்பாக அந்த வேதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுதும் அதன்படி அவர்கள் அமல் செய்யவில்லை. இப்படி யூதர்களை பொறுத்த வரைக்கும் வாக்குறுதிக்கு மாறு செய்தல், துரோகம் செய்தல், முதுகில் குத்துதல் போன்ற செயல்கள் ஹஸ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் தொடங்கி தற்பொழுது வரைக்கும் நடந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நபி அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த துரோகம் நாம் மறக்க முடியாது. ஒரு ஹதீஸை எங்களுக்கு நான் உங்களுக்கு நான் சொல்லி காட்ட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தை. ஒரு முஃமின், ஒரு முஸ்லிம் எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஒரே பொந்தில் இரண்டு தடவைகள் குத்தப்பட மாட்டான், கொத்தப்பட மாட்டான். அதாவது ஒரு தடவை அவன் கொத்து வாங்கிவிட்டால் அடுத்த தடவை அதே பொந்தில் அவன் கை வைக்க மாட்டான். அந்த பொம்பில் அந்த பொந்தில் பாம்பு இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் அடுத்த தடவை அந்த பொந்தில் அவன் கை வைக்க மாட்டான். ஒரு தடவை ஒரு முஸ்லிம் ஏமாந்து விட்டான் என்று சொன்னால் அடுத்த தடவை ஒரு முஸ்லிம் ஏமாற மாட்டான். அடுத்த தடவை அந்த முஸ்லிம் உஷாராக இருப்பான், அவன்தான் முஸ்லிம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இனியும் இந்த அரபு நாடுகள் இதை வைத்து படிப்பனை பெறுமா பெறாதா என்று சொல்லி இனிதான் நாம் பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இதன் அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் மதீனாவில் யூதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். மூன்று பிரிவினர்களாக யூதர்கள் இருந்தார்கள். பனு குரைதா, பனு நதீர், பனு கைனுகா என்று சொல்லப்படக்கூடிய மூன்று யூத பிரிவர்கள் மதீனாவில் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாம் நாடோடிகள்.
ஏனென்றால் மதீனாவுடைய பூர்வீக குடிகள் அவுஸ் ஹஸ்ரஜ் என்று சொல்லப்படக்கூடிய அன்சாரி சஹாபாக்கள் தான் பூர்வீக குடியாக இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த பின்னால் அதிகமான மக்கள், அந்த பூர்வீக மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டு யூதர்களுக்கு மத்தியில் ஒரு சமாதான ஒரு உடன்படிக்கை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளிக்கிறார்கள். என்ன உடன்படிக்கை, என்ன சமாதான உடன்படிக்கை என்றால், உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம், அதே போன்று எங்களுக்கு ஆபத்து வந்தால் நீங்களும் உதவி செய்ய வேண்டும். உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை என்றால் நாம் சமாதானமாக ஆகிவிடுவோம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு போர் என்பது வந்துவிட்டால் அந்த போருக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உங்களை யாராவது தாக்க வந்தால் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்வோம். உங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறாரோ அவர்கள் எல்லாம் எங்களுக்கு எதிரிகள், எங்களுக்கு யார் யாரெல்லாம் எதிரியாக இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் உங்களுக்கு எதிரிகள் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு ஒப்பந்தத்தை, சுமூகமான ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்திடுகிறார்கள். யூதர்களும் கையெழுத்திட்டார்கள். ஆனால் யூதர்களுடைய அந்த துரோகம், அந்த முதுகு குத்துதல் என்ற அந்த துரோகம் என்பது வெளிப்பட்டது. எப்பொழுது வெளிப்பட்டது என்று சொன்னால், ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை யூதர்கள் விருந்திற்காக வேண்டி அழைக்கிறார்கள். பொதுவாக நபி அவர்களுக்கு விருந்து என்று அழைப்பு கொடுத்து விட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விருந்திற்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள், சென்று விடுவார்கள். அதே போன்று யூதர்களில் ஒரு கூட்டம், பனூ குரைலா என்ற கூட்டம், நபி அவர்களை விருந்திற்கு அழைத்தது. அழைச்சி சாப்பிடுறதுக்கு பிளான் இல்லை, நபி அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு பிளானில் யூதர்கள் இருந்தார்கள். எப்படி கொலை செய்ய வேண்டும்? சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது மலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய பாறையை உருட்டி விட வேண்டும், அது நபி அவர்கள் தலையில் விழுந்து நபி அவர்கள் இறந்து போக வேண்டும். இதுதான் அவர்கள் பிளான். சாப்பிட வச்சு என்ன செய்யறது, மூத்தாக்க வைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்தார்கள். அமர்ந்த உடனே ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. நபியே, இதுக்கு மேல நீங்க உட்காராதீங்க, எந்திரிச்சு போயிடுங்க, ஏன்னா இவர்கள் உங்களை கொலை செய்வதற்காக வேண்டி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அந்த இடத்திலிருந்து புறப்பட்டு, ஹைபர் என்ற யுத்தம் இந்த இதன் காரணத்தினால் தான் ஏற்பட்டது. பனு குரைலாவை ஓட ஓட விரட்டினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், அவர்கள் ஒப்பந்தத்தை மீறி விட்டார்கள். இஸ்லாமிய தலைவரில் ஒரு தலைவரான நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்கு வந்துவிட்டதின் காரணத்தினால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களை விரட்டினார்கள் என்று சொல்லி நாம் வரலாறுகளில் காண முடியும்.
அடுத்ததாக அடுத்த ஒரு ரெண்டு குரூப் இருக்கு, பனு நதீர், பனு கைனுகா என்ற இந்த இரண்டு யூத கூட்டங்கள் இதற்கு பின்னும் மதீனாவில் வாழ்ந்து கொண்டுதான் வந்தார்கள். ஏனென்றால் அதற்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது என்று சொல்லி மதீனாவிலே வாழ்ந்து வந்தார்கள். இவர்களுடைய துரோகம் எப்பொழுது வெளிப்பட்டது என்று சொன்னால் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டில் வெளிப்பட்டது. அப்பொழுது ஹைபர் யுத்தம் நடைபெறுகிறது. அங்கே முஷ்ரிக்கீன்கள், மக்கத்து காபிர்கள் எல்லாம் மதீனாவை முன்னோக்கி போர் செய்வதற்காக வேண்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் நபர்கள் மதீனாவை முன்னோக்கி படையை திரட்டி கொண்டு வருகிறார்கள். சஹாபாக்களுக்கு என்ன செய்வது தெரியல. போர் நடைபெற்று விட்டால் மதீனாவே அலங்கோலமாக ஆகிவிடும். இதற்காக வேண்டி நாம் ஏதாவது ஒரு முன்னேற்பாட்டை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை கேட்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நேரத்தில் தான் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அருமையான ஒரு ஆலோசனையை சொல்கிறார்கள். அதுதான், மதீனாவை சுற்றி ஒரு பெரிய அகழியை நாம் தோண்ட வேண்டும், குதிரை கூட அந்த அகழியை தாண்டி வரக்கூடாது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய அகழியை தோண்டி வைக்க வேண்டும் என்று சொல்லி சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அபிப்பிராயத்தை கொடுத்தார்கள். அந்த அபிப்பிராயம் நபி அவர்களுக்கு பிடித்ததின் காரணமாக மதீனாவை சுற்றி, அந்த ஊரை சுற்றி பெரிய அகழிகள் தோண்டப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சேர்ந்து தோண்டினார்கள். ஏற்கனவே சொன்னோமா இல்லையா, யூதர்களுக்கும் நம்ம நபிக்கும் என்ன ஒப்பந்தம்? உங்களை யாராவது தாக்க வந்தால் நாங்கள் என்ன செய்வோம், உங்களோடு சேர்ந்து போரிடுவோம். எங்களை யாராவது தாக்க வந்தால், போருக்கு என்று வந்தால் நீங்கள் எங்களுக்கு என்ன செய்யணும், உதவி செய்ய வேண்டும், எங்களோடு சேர்ந்து நீங்களும் போர் புரிய வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தம் அது. அந்த நேரத்தில் யூதர்கள் அந்த ஒப்பந்தத்தை கைவிடுகிறார்கள். ரகசியமாக காபிர்களுக்கு மதினாவிற்கு உள்ளே இருந்து மதினாவில் வெளியே இருக்கக்கூடிய மக்கத்து குறைஷிகளுக்கு ரகசியமாக தூது விடுகிறார்கள். என்ன, நீங்கள் வெளியே இருந்து நீங்கள் இஸ்லாமியர்களை தாக்குங்கள், நாங்கள் உள்ளே இருந்து கொண்டு நாங்கள் முஹம்மதை முடிக்கிறோம் என்று சொல்லி அப்பொழுதே பேசிக் கொண்டிருந்தார்கள் யூதர்கள். போரெல்லாம் நடைபெற்று முடிந்தது. இறுதி வெற்றி முஸ்லிம்களுக்கு தான் வந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கவச ஆடையை கழட்ட பார்க்க பார்த்தார்கள். கலட்டி இப்படி உட்கார்றதுக்காக என்ன செஞ்சாங்க, கவச ஆடை மீது கை வைத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. வந்தவுடன் என்ன முஹம்மதே நபியே, போர் முடிஞ்சிருச்சா கேட்கிறார்கள். அவன் போர் முடிஞ்சிருச்சுல, காஃபிர்கள் எல்லாம் போயிட்டாங்களே. இல்ல, போர் முடியல. யூதர்களை நீங்கள் ஓட ஓட விரட்டுங்கள், யூதர்களுக்கு எதிராக போர் புரியுங்கள், ஏனென்றால் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டார்கள் என்று சொன்னவுடன் அணிந்த கவச ஆடையை அப்படியே அணிந்து சென்று, அந்த கவச ஆடையோடையே சென்று சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த யூதர்களை மதீனாவிலிருந்து துரத்தி அனுப்பினார்கள். காரணம், அவர்கள் துரோகம் செய்ததின் காரணமாக, அந்த ஒப்பந்தத்தை மீறியதின் காரணமாக என்பதை நாம் வரலாறுகளில் காண முடியும். இப்படி என்னதான் யூதர்களுக்கு மத்தியில் ஒரு சமாதான ஒப்பந்தங்கள் போட்டாலும் சரி, ஒரு நட்புறவு ஒப்பந்தங்கள் போட்டாலும் சரி, அவர்கள் மீறிக்கொண்டுதான் இருப்பார்கள் என்று சொல்லி எப்பொழுது இந்த அரபு நாடுகளுக்கு புரியும் என்று தெரியவில்லை.
ஏனென்றால் முழுமையாக அரபு நாடுகள் மொத்தமும் யூதர்களுக்கு அடிமையாக அடிமையாக இருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொண்டு வருகிறோம். சரி, இந்த தாக்குதல் ஏன் நடைபெற்றது? கத்தாரில் ஏன் இந்த தாக்குதல் என்று சொன்னால், பலஸ்தீனுக்கும் இந்த இஸ்ரேலுக்கும் மத்தியில் போர், அதாவது காசாவுக்கும் பலஸ்தீனுக்கும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை எப்படியாச்சும் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி america என்ன செஞ்சா, யாரு ட்ரம்ப் இருக்கானா இல்லையா, அந்த ட்ரம்ப் என்ன செஞ்சானா கத்தாருடைய மன்னனுக்கு சொல்லுகிறார், நீ ஹமாசுடைய தலைவரை அழைத்து என்ன செய், பேசு, ஒரு சமாதான ஒப்பந்தத்தை உருவாக்கு என்று சொல்லி america கத்தாருடைய மன்னரிடத்தில் பேசுகிறது. பொதுவாக கத்தாருக்கு என்ன செய்யும், ஹமாசுடைய அமைப்பு கட்டுப்படும். ஏனென்றால் அவர்கள் தீன் தெரிந்தவர்கள், கொஞ்சம் தக்குவாதாரி என்று சொல்லி அவர்களுக்கு தெரியும். இதே மற்ற அரபு நாடுகள் சவுதியோ துபாயோ அழைத்திருந்தால் சென்றிருக்காது. அவர்கள் உஷாராக என்ன செய்தார் என்று சொன்னால், ஹமாஸ் ஹமாஸ் அமைப்பினர்கள் தங்களுடைய முதல் கட்ட தலைவர்களை, முக்கியமான தலைவர்களை அனுப்பாமல் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களை அனுப்பினார்கள். ஏன்னா யார் வந்து ஆலோசனை கொடுத்தது? america ஆலோசனை கொடுத்தது. america ஆலோசனை கொடுத்துச்சுன்னா யார் வந்து கீ கொடுத்திருப்பான்? israel கீ கொடுத்திருப்பான் என்று சொல்லி ஹமாஸ் அமைப்பிற்கு ஒரு எண்ணம் வந்ததின் காரணத்தினால் மூன்றாம் கட்ட தலைவர்களை அந்த ஆலோசனைக்கு அந்த கூட்டத்திற்கு அனுப்பினார்கள். அங்கே அந்த கூட்டம் மட்டும் வெற்றிகரமாக முடிந்துவிட்டால் நாங்கள் அடுத்த அமர்விற்கு வருகிறோம் என்று சொல்லி சொல்லி அனுப்பினார்கள். ஹமாஸ் அமைப்பினர்கள் என்ன பயந்தார்களோ அதுதான் அங்கே நடந்தது. வேவு பார்த்து israel தோஹாவின் மீது குண்டுகளை வீசியது. அந்த ஹமாஸ் அமைப்புள்ள முஜாஹிதீன்கள் ஷஹீதாக ஆனார்கள் என்பதுதான் நாம் இப்ப தற்பொழுது செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இங்கே நான் எதற்கு இது சொல்கிறேன் என்று தெரியுமா? என்னதான் யூத நசாராக்களுக்கு நாம் ஒப்பாக நடந்து கொண்டாலும் சரி, என்னதான் அவர்களோடு நாம் நட்புறவோடு இருந்தாலும் சரி, அவர்கள் நம்மை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் தஆலாவே திருக்குர்ஆனில் சொல்கிறான், வலன் தர்லா அன்கல் யஹூது வலன் நஸாரா ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும். இந்த யூதர்களும் நசாராக்களும் இருக்கின்றார்களே, நபியே உம்மை பொருந்திக் கொள்ள மாட்டார்கள். எது வரைக்கும் என்றால் ஹத்தா தத்தபிஅ மில்லத்தஹும், நீங்கள் அவர்களுடைய தீனை பின்பற்றுகிற வரைக்கும். நீங்கள் யூதரை போன்று ஆகிவிட வேண்டும் அல்லது நஸ்ரானியை போன்று ஆகிவிட வேண்டும். இந்த குர்ஆனை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு, இந்த ஹதீஸ்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் எங்கள் வழிக்கு வர வேண்டும் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் எப்பொழுது அவர்கள் வழியில் செல்வீர்களோ அப்பொழுதுதான் உங்களை பொருந்திக் கொள்வார்கள் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார். ஆக இந்த அளவிற்கு நம்மை இஸ்லாத்தை விட்டும் விலக்கி வைக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தீய ஒரு தீய ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்கள் இந்த இஸ்ரேலர்களும் இந்த america வும். கணியத்திற்குரியவர்களே, பொதுவாக இந்த இஸ்லாமுக்கு என் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வந்ததிலிருந்து பிரச்சனை தான் இல்லையா? எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லுங்கள் என்று சொல்லி மக்கத்து குறைஷிகளிடத்தில் சொன்னார்களோ, அதிலிருந்து இதுவரைக்கும் பிரச்சனை தான். எந்த அளவிற்கு தெரியுமா? ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் அனைத்து மக்களும் இந்த உலகமே சேர்ந்து இஸ்லாமியர்களை அடித்துக் கொண்டிருக்கும். ஒருத்தன் கூட என்ன செய்ய மாட்டான், சும்மா இருக்க மாட்டான், நம்மை அடித்துக் கொண்டே இருப்பார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், அந்த நேரத்தில் நாங்கள் மிகவும் கம்மியாக இருப்போமா, எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருப்போமா, நாங்கள் ஏன் அடிக்கப்படுகிறோம் என்று கேட்கும் பொழுது அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் அதிகமாகத்தான் இருப்பீர்கள், இருந்தாலும் உங்கள் உள்ளத்தில் வஹன் என்பது நுழைந்துவிடும். அந்த வஹன் நுழைந்ததின் காரணமாக நீங்கள் பலகீனமாக ஆகிவிடுவீர்கள் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வஹன் வமா வமல் வஹன் யா ரசூலல்லாஹ், வஹன் என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது ஹுப்புத் துன்யா, இந்த உலகத்தை நேசிப்பதும் வ கராஹியத்துல் மௌத், மௌத்தை வெறுப்பதும் தான் வஹன் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இஸ்லாமியர்கள் மத்தியில் நமக்கு எந்த அளவிற்கு உலகத்துடைய ஆசா பாசங்கள் நேசங்கள் என்பது வந்துவிட்டது, மௌத்தை நாம் எந்த அளவிற்கு நாம் வெறுக்கிறோம் என்பதற்கு இதுவே ஒரு ஆதாரம். பொதுவாக உலகில் நம்மை அல்லாஹ் அனுப்பிய நோக்கம் இதுதான், நன்றாக அமல் செய்ய வேண்டும், நாளை சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும். அந்த ஒரு நோக்கத்திற்காக தான் அல்லாஹ் நம்மை இங்கே அனுப்பியிருக்கிறார். மற்றவைகள் எல்லாம் சாதனங்கள், நமக்கு வரக்கூடிய வருமானங்கள், நமக்கு வரக்கூடிய சம்பாத்தியம், நாம் செய்யக்கூடிய தொழில்கள், நமக்கென்று இருக்கக்கூடிய வீடு வாகனங்கள் எல்லாம் எதற்காக வேண்டி அல்லாஹ் ஏற்படுத்தி தந்திருக்கிறான் சொன்னால், நாம் அதை வைத்து நல்ல அமல்கள் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நெருங்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தான் அல்லாஹு தாலா இத்தனை வசதிகளும் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி தந்திருக்கிறானே தவிர இந்த உலகத்திலே மூழ்கி கிடப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தரவில்லை. ஆனால் இன்றைய இஸ்லாமிய சமுதாயம் பெரும்பாலானவர்கள் ஒரு சில பேர்களை தவிர உலகத்தில் உள்ள ஆசா பாசங்களில் மூழ்கி இருக்கிறார்கள் என்பது இதுவே உனக்கு நமக்கு ஒரு தெளிவான ஒரு ஆதாரமாக இருக்கிறது. ஆக இனியும் அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் முழுமையாக அவர்கள் ஆசா பாசத்திற்குள்ளே சென்று விட்டார்கள். எத்தனையோ ஹராம்கள் சவுதியில் நுழைந்து விட்டது, எத்தனையோ ஹராம்கள் துபாயில் நுழைந்து விட்டது, எத்தனையோ ஹராம்கள் qatar, குவைத்து போன்ற நாடுகளில் நுழைந்து விட்டது. இந்த உலகத்துடைய ஆசா பாசங்கள் அவருடைய தீனை, அவருடைய ஆகிரத்தை மறைத்து விட்டதின் காரணமாக அதனுடைய பாதிப்பு அவர்கள் தற்பொழுது உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, உங்களுக்கு சொல்ல வர வேண்டிய ஒரு விஷயம்தான், எக்காரணத்தை கொண்டும் யூத நசாராக்களுடைய கலாச்சாரத்தை நாம் பின்பற்றக்கூடாது.
அவர்களுக்கு மாறு செய்ய வேண்டும். அடுத்ததாக தீனுல் இஸ்லாத்தின் மீது பற்றாக இருக்க வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் எப்படி ஹமாசுடைய போராளிகளும் பலஸ்தீன் மக்களும் ஈமானை பாதுகாத்து தற்போது வரைக்கும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாரோ அதே போன்று நாமும் நமது ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனது உரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துலாக தொழுது கொள்ளுங்கள்.